இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Keep supporting.
என்னங்க, என்ன நேற்று நைட்ல இருந்து ரெஸ்ட் எடுக்காமல் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? இந்தாங்க இந்த காஃபியை குடிங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுங்க.
சரி மீனா, கொண்டா. நீ காஃபி குடிச்சிட்டியா?
நான் குடிச்சிட்டேங்க.
பசங்க என்னம்மா செய்கிறாங்க? பசங்கெல்லாம் காஃபி குடிச்சிட்டாங்களா?
காஃபியெல்லாம் குடிச்சிட்டாங்க. நிலாவுக்கு லீவில் அவள் ரூமில் இருக்கா. அருணுக்கு எக்ஸாமு படிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஓ அப்படியா, சரி சரி.
என்னங்க உங்கள் ஃபோன் அடிக்க பாருங்க, யார் கூப்பிடுறா?
இந்த பார்க்குற மீனா.
யாருங்க கால் பண்ணுறது?
அப்பா தாம்மா கூப்பிடுறாரு, இரு என்னன்னு கேட்போம். ஹலோ அப்பா, சொல்லுங்கப்பா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்டா. மாதவா, நீ எப்படி இருக்க? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? நான் ஒருத்தன் இருக்கேங்கதே நீ மறந்துட்ட, நான் தான் கால் பண்ணணும். அப்படிலாம் இல்லைப்பா, நேரம் இல்லை, கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், சாரிப்பா. சரிடா. நான் இப்போ எதுக்கு கால் பண்ணேன்னா, நம்ம ஊரில் திருவிழா, அதுக்கு எல்லோரும் வந்தீங்கன்னா நல்லா இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், அதுக்கு தான் கூப்பிட்டேன். அப்படியாப்பா, திருவிழாவா? இங்கே எனக்கு கொஞ்சம் பிஸ்னஸில் ரொம்ப பிஸியாக இருக்கேனே. இல்லைப்பா, என்னால் வர முடியாது. சரிடா, உன்னை பற்றி தான் எனக்கு தெரியுமே, உனக்கு எப்போ தான் நேரம் இருந்துச்சு. நீ வரலைன்னா இருடா, என் மருமக பேரன் பேத்தியெல்லாம் அனுப்பி வைடா. அப்பா ப்ளீஸ்ப்பா, கோவப்படாதீங்கப்பா. சரி சரி, உங்கள் மருமகிட்டே நீங்கள் பேசுங்க, நான் அவங்கெல்லாம் வர்றதா இருந்தால் அனுப்பிச்சி விட்றேன்ப்பா. இந்த மீனா, அப்பா உங்ககிட்ட பேசணுங்கங்க, என்னன்னு கேளு.
மாமாவா? ஆ கொடுங்க கொடுங்க.
இந்தா பேசு.
ஹலோ மாமா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மருமகளே, நீ எப்படி இருக்க? என் பேரன் பேத்தியெல்லாம் எப்படி இருக்காங்க? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க?
நல்லா இருக்கோம் மாமா, எல்லாருமே நல்லா இருக்கோம். நிலா, அருண் எல்லாரும் நல்லா இருக்காங்க. சொல்லுங்க மாமா, என்ன விஷயமா கால் பண்ணீங்க?
நம்ம ஊரில் திருவிழா, நீங்கள் எல்லாரும் வந்தால் சந்தோஷமாக இருக்கும், அதான் கால் பண்ணேன். வழக்கம் போல் அவன் பிஸியாக பிஸி கிசின்னுக்கிட்டு இருக்கான், பிஸ்னஸே சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு திருவிழானா ஊருக்கு வர வேண்டாமா? சொந்த பந்தம்லாம் பார்க்க வேண்டாமாம்மா?
ம் சரி மாமா, கோவப்படாதீங்க. வேற யாரையும் நம்பி பிஸ்னஸை விட முடியல. தூக்கம் இல்லாமல் நேற்று ராத்திரிலேருந்து இப்போ காலை வரைக்கும் வேலை பார்த்துட்டு தான் இருந்தாங்க. வேற வழி இல்லை மாமா.
சரிம்மா சரி, நீ உன் புருஷனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவ. சரி, நீ பிள்ளைகளை கூட்டு ஊருக்கு வர்றியா?
இவங்களை விட்டுட்டு அருணுக்கு காலேஜு செமஸ்டரு எக்ஸாம் நடந்துக்கிட்டு இருக்கு. நிலா தான் லீவ் விட்ருக்காங்க. நிலாவை மட்டும் அனுப்பிச்சி வைக்கட்டுமா மாமா?
என்னம்மா இப்படி சொல்கிற?
வேற வழி இல்லை மாமா, அவனுக்கு காலேஜ் லீவ் போட முடியாது, செமஸ்டர் நடக்கு. இவங்க பாருங்க, ராத்திரி பகலாக தூக்கம் இல்லாமல் வேலை பார்த்துட்ருக்காங்க. நான் கூட இருந்தால் ஆகணும். நிலாவுக்கு மட்டும் லீவ் விட்ருக்காங்க. நான் அவளை மட்டும் அனுப்பி வைக்கிறேன். எனக்கும் வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. அடுத்த தடவை முடிஞ்சால் பார்க்குறேன்.
சரி சரி, அப்போ நிலாவை அனுப்பி வை.
சரிங்க மாமா, நிலாவை அனுப்பி வைக்கிறேன். அவளை பத்திரமா பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்பையும் பார்த்துக்கோங்க மாமா.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், அனுப்பி வை. சரி, நான் ஃபோனை வைக்கிறேன்.
பவி, பவி, அத்தை, என்ன ஒருத்தரையுமே காணோம். வா திவ்யா, இங்கே வா, பெட்ரூமில் இருக்கோம். பெட்ரூம்லையா? நிலா, நிலா, என்னம்மா செய்கிற? சும்மாதாம்மா இருக்கேன், சொல்லுங்க.
நீ தாத்தா ஊருக்கு போகணும், உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணு. ஹை, தாத்தா ஊருக்கு போகிறோமா? அர்ஜுனை பார்க்க போகிறோமா? இந்த தடவை எப்படியாச்சும் பேசி ஃபோன் நம்பரை வாங்கணும். என்னடி தாத்தா ஊருக்கு போகணும்னு சொன்னேன், சைலண்டாக திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ எதுக்குமா திடீர்னு தாத்தா ஊருக்கு போகிறோம்? போகிறோம் இல்லை, நீ மட்டும்தான் போகிற. நான் மட்டும் போகணுமா? ஏன் நீங்களும் வரலையா? உங்கள் தாத்தா ஊரில் திருவிழா, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. அதனால் உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி ரெடியாக இருன்னு சொன்னேன். தாத்தாவே திருவிழாவுக்கு கூப்பிட்ருக்காரா? சரி, நீங்கள் எல்லாரும் ட்ரெஸ்ஸை எடுத்து பேக் பண்ணிட்டீங்களா? இல்லை நிலா, பேக் பண்ணலை. ஏம்மா பேக் பண்ணலை? நீங்கள் ஊருக்கு வரலையா? ஆமாடி, நீ மட்டும்தான் போகிற. ஏம்மா நீங்களாம் ஊருக்கு வரல? தாத்தாவுக்கு வருத்தமாக இருக்கும்ல. தாத்தா கால் பண்ணி உங்கள் அப்பாட்டையே பேசியாச்சு, திருவிழாக்கு வாடான்னு கூப்பிட்டாங்க. உங்கள் அப்பா வழக்கம் போல் பிஸ்னஸ்ஸு பிஸி கிசின்னாரு. உன் தம்பிக்கு காலேஜு எக்ஸாம் டைம், உங்கள் ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு நான் எப்படி வர்றது? அதனால் தாத்தாட்ட சொல்லிட்டேன், நீ மட்டும்தான் வருவேன்னு. நான் மட்டும் தனியாக போகணுமா? போர் அடிக்குமா? ஆமாடி, நீ மட்டும்தான் போகணும். இஷ்டம்னா போ, கஷ்டம்னா வீட்டில் இரு. ஒரு பேச்சுக்கு கேட்டால் வீட்டில் இருக்க வச்சுருவாங்க போல இருக்கே. என்ன அத்தை இந்நேரம் படுத்திருக்காங்க? என்னாச்சு பவி, அத்தைக்கு என்னாச்சு?
ஒன்றும் இல்லை திவ்யா, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னாங்க, படுத்திருக்காங்க.
வாமா திவ்யா, என்ன இந்நேரம்? சும்மாதான் உங்களெல்லாம் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஏன் த, நான் வரக்கூடாதா? ஐயையோ, அப்படிலாம் நான் ஒன்றும் சொல்லலைம்மா. இது உன் வீடு மாதிரி, நீ எப்போனாலும் வரலாம், சரியா? பவி, அண்ணனுக்கு வயலுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்துட்டு வா. காலையில் போகும்போதும் எடுக்கலை, நான் தான் கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன், எனக்கு முடியலை, நீ போய் கொடுத்துட்டு வந்துருமா.
சரிம்மா, நான் போய் கொடுத்துட்டு வரேன்.
பவி, உனக்கு எதுக்கு சிரமம்? நான் அந்த பக்கம்தான் போகிறேன், கொடு, நான் சாப்பாடு மாமாட்ட கொடுத்துட்டு வீட்டுக்கு போகிறேன். உனக்கு எதுக்குமா சிரமம்? பவியே கொண்டு கொடுத்துருவாம்மா.
ஓஹோ, திவ்யா அண்ணனுக்கு சாப்பாடு கொண்டு போக ஆசைப்படுறா. சரி இம்மா, எனக்கு கொஞ்சம் ப்ராஜெக்ட் வேலை இருக்குது, ஜெராக்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு. திவ்யாவே கொண்டு போய் கொடுக்கட்டுமா?
அப்படியா, உனக்கு வேலை இருக்கா? சரி திவ்யா, நீயே போய் கொடு. சரிங்க அத்தை, நானே அர்ஜுன் மாமாக்கு சாப்பாடு கொண்டு போகிறேன். நீங்கள் நல்லா படுத்து ரெஸ்ட் எடுங்க. டேப்லெட்லாம் போட்டிங்களா? மாத்திரை போட்டேம்மா. சரி, நீ பார்த்து போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு வா. சரி பவி, நான் போயிட்டு வரேன்.
ம், ஓகே ஓகே.
என்ன மாமா, இன்னும் வேலை முடியலையா?
என்ன திவ்யா, நீ சாப்பாடு கொண்டு வந்துருக்க?
வீட்டுக்கு போனேன், அத்தை ரொம்ப டயர்டாக இருக்குன்னு படுத்திருந்தாங்க. அதான் நான் வாங்கிட்டு வந்தேன் மாமா. ஏன் நான் சாப்பாடு கொண்டு வரக்கூடாதா? நான் கொண்டு வந்தால் சாப்பிட மாட்டீங்களா?
என்ன சண்டைக்கு வர? தாராளமாக கொண்டு வரலாம். உன்னை யார் கொண்டு வரக்கூடாதுன்னு சொன்னா? உனக்கு எதுக்கு இவ்வளோ தூரம் நீ வேஸ்ட்டாக அலையிறியேன்னு சொன்னேன். நானே வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு பண்ணல.
இதில் என்ன சிரமம் இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் சிரமம் இல்லை. நீங்கள் வாங்க, கை கால் கழுவிட்டு வாங்க, சூடாக ஆறிடும் மாமா. சீக்கிரம் வாங்க, சாப்பிட்லாம்.
சரி சரி, எடுத்து வை, வாரேன். சரி வா திவ்யா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க, உங்களுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்றேன்.
உன் பேர் என் மூச்சு ஆகுதே, உன் நினைவு என் உயிர் வாழுதே.
என்ன திவ்யா, என்னையே பார்க்குற? புதுசாக பார்க்குற மாதிரி பார்க்குற?
ஒன்றும் இல்லை மாமா, சும்மாதான். நீங்கள் சாப்பிடுங்க.
ஒரு பார்வை போதும், ஒரு வார்த்தை போதும், நீ அருகில் இருந்தால் என் வாழ்க்கை போதும்.
அங்கே போகிறவங்கள பார்த்தா நிலா மாதிரி தெரியுதே. நிலா ஊருக்கு வந்திருக்காளா? நிலா, சாரி, தெரியாம கூப்பிட்டேன். அங்க ஊஞ்சல் ஆடுறது நிலாவா? என்ன எங்க பார்த்தாலும் நிலா மாதிரியே தெரியுது.
அங்கே உட்கார்ந்துருக்கிறது நிலாவா? என்ன எங்கே பார்த்தாலும் நிலா மாதிரியே தெரியுது.
எப்படி நம்ம மட்டும் தனியாக போகிறது? தனியாக போனால் போர் அடிக்குமே. ம் சரி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரையாவது கூட்டிக்கிட்டு போகலாம். ஆனால் எல்லாம் லீவுக்கு ஊருக்கு போயிட்டாளுகளே, யார் இருக்கா? கலா, ரீனா, பானு எல்லாரும் ஊருக்கு போயிட்டாங்களே. நமக்குன்னு இருக்கு ஒரு அடிமை, டீனா. ஆனால் இவ கிராமம்னு சொன்னால் வரமாட்டாளே, இவளை எப்படி கூட்டு போகிறது? ம் சரி, கால் பண்ணி பார்ப்போம். ஹலோ நிலா, எப்படி இருக்க? ஃபைன், நீ எப்படி இருக்க? ம் I am fine. என்னடி இந்த டைமில் கால் பண்ணியிருக்க? ஒன்றும் இல்லடி, சும்மா தான் கால் பண்ணேன். போர் அடித்தது, அதான் கால் பண்ணேன். இல்லையே, நீ விஷயம் இல்லாமல் கால் பண்ண மாட்டியே, சொல்லுடி என்ன விஷயம்? அது வந்து தாத்தா ஊரில் திருவிழா, தாத்தா கூப்பிட்ருக்காங்க. வீட்டில் எல்லாருக்கும் வேலை இருக்குது, பிஸி, என்னைய மட்டும் போக சொல்லியிருக்காங்க. அதான் நான் மட்டும் எப்படி தனியாக போகிறதுன்னு யோசித்தேன். அப்போ உன்னோட ஞாபகம் வந்தது, அதான் கால் பண்ணேன். வர்றியா? திருவிழா சூப்பராக இருக்கும், போயிட்டு வருவோம், ஜாலியாக இருக்கும்டி, வரையா? அப்படியா? ஐ ஜாலி, வீட்டில் ஒரே போரடி. ஓகே, அம்மாட்ட சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டு ஊருக்கு வரேன். ஓகே, அம்மா சரின்ட்டாங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிடு, நாளைக்கே ஊருக்கு போகணும், சரியா? ஓகேடி, ஓகே. உன் கூடனா அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, பெர்மிஷன் கொடுத்துருவாங்க, நான் கன்ஃபார்மாக வரேன். சரி, ஓகே, பாய் டி, ஃபோனை வச்சிடுறேன். Okay bye. அப்பாடா, ஒரு வழியாக ஊருக்கு கிளம்பியாச்சு. நமக்குன்னு ஒரு அடிமை சிக்கிருச்சு. அர்ஜுனை பார்க்க போகிறோம் நாளைக்கு. நினச்சாலே தூக்கம் வர மாட்டேங்குதே.
மழை வந்தா நினைவு நீ, நிழல் வந்தா முகம் நீ, காற்று கூட கேக்குதே அவள் எங்கே தினம் நீ.